என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நண்பர்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஆசிரியர்களுக்கெல்லாம் பழைய ஓய்வூதியம் கொடுக்க போறதா ஒரு ஹாப்பி நியூஸை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது கிட்டத்தட்ட 10-15 வருஷமா வந்து ஓய்வூதியமே யாருக்குமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜிஓ போட்டாங்க. அதனோட அடிப்படையில் வந்து இன்ன வரைக்கும் வந்து வேலை பார்க்கறவங்களுக்கு சம்பளத்தை வாங்கிட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால புதிய அறிவிப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாடு முதலமைச்சர் தேர்தல் வாக்குறுதியில சொன்ன மாதிரி அனைவருக்குமே வந்து ஓய்வூதியம் கொடுக்க போறதா அறிவிச்சிருக்காங்க. அதனுடைய டாபிக்ல என்னென்ன ரகசியங்கள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோல சொல்ல வந்திருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போற நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, மீண்டும் பழைய ஓய்வூதியம் கிடைக்கிது அப்படிங்கிறனாக்க அரசு ஊழியர்களுக்கு மிக ஹாப்பி தான். கூட்டுறவு பேங்கா இருக்கட்டும், ஆசிரியர்களா இருக்கட்டும், துப்புரவு தொழிலாளியா இருக்கட்டும், இன்னும் சொல்ல போனா தாலுகா ஆபீஸ்ல, பிடிஓ ஆபீஸ்ல அரசு ஊழியர்கள்ங்க, தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு அனைவருக்குமே வந்து ஓய்வூதியம் திட்டம் வந்து 2010லயே நிறுத்திட்டாங்க. ஏன்னா ஒரு காலகட்டத்தில் வந்து பட்ஜெட் பிரச்சனை நிறைய வருதுங்கிறதுனால அவங்களுக்கு வந்து கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. மீண்டும் பழைய ஓய்வூதியம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஜாக்டோ ஜியோ மூலமா நிறைய போராட்டங்களை நடத்திட்டாங்க. சென்னை தலைமைச் செயலகத்துக்கு பக்கத்துல, கோயம்புத்தூர்ல, மதுரையெல்லாம். 2010க்கும் பிறகு வந்து யாருக்குமே வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணவங்களுக்கு யாருக்குமே வந்து ஓய்வூதியம் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு இருந்தது. இதுக்கு வந்து சென்னையில பல கட்ட போராட்டத்தை நடத்தினதுக்கு அப்புறம் வந்து நிறுத்தி வைக்கப்பட்ட இந்த பணத்தை வந்து விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதனால வந்து 31/4/2006 முதல் அமுல்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறதுனால ஊழியர்கள் சங்கம் அன்போடு கேட்டுக்கொண்டு இருக்கு. இதன் அடிப்படையில வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, நிறுத்தி வைத்த தொகையை உடனே வழங்கணும். அது மட்டும் இல்லாம பழைய ஆசிரியர் 2010க்கு அப்புறம், 2010க்கு முன்னாடி பண்ணவங்களுக்கு எல்லாம் கண்டிப்பா எல்லாருக்கும் கிடைச்சிக்கிட்டு இருக்குது. 2010க்கும் பிறகு யாரெல்லாம் அப்பாயின்மெண்ட் போட்டாங்களோ அவங்களுக்கு எல்லாம் வந்து இந்த ஓய்வூதியம் கிடைக்காததுனால எல்லாருக்குமே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஆசிரியர்கள், ஆசிரியர் சார்ந்த அனைத்து தரப்பினருக்கும், அரசு ஊழியர்களா எல்லாருக்குமே இந்த நிலுவைத் தொகையை கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம ஓய்வூதியம் வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில தமிழ்நாடு அரசு ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. தங்கம் தென்னரசு நிதியமைச்சர் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு. அரசியல் தேர்தல் வாக்குறுதியில வந்து முதலமைச்சர் வந்து இந்த வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார். அதன் அடிப்படையில் அரசு ஊழியர்களுக்கு விரைவாக இந்த ஓய்வூதியம் கொடுக்கப்படும், Pension கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 10ல இருந்து நிறுத்தி வைத்த இந்த ஓய்வூதியத்தை வந்து வழங்குறதுக்கு ஆசிரியர்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. அந்த கோரிக்கையை ஏற்று முதலமைச்சர் வந்து தங்கம் தென்னரசு நிதியமைச்சர் கூட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில வந்து அதாவது ஊதிய உயர்வு ஒரு பக்கம் இருந்தாலும், அதாவது எங்களுடைய காலம் ஒரு Pension வாங்கக்கூடிய ஒரு காலகட்டங்கிறது 58ல இருந்து 60 வயசா எங்களுக்கு ஆனதுக்கு அப்புறம் எங்களுக்கு வந்து அரசு கொடுக்கக்கூடிய அந்த தொகையை வச்சுதான் நாங்க குடும்பம் பண்ண முடியும், எங்களுடைய எதிர்காலத்தை மருந்து மாத்திரை இன்னும் பிற செலவுகளுக்கெல்லாம் யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி இருக்கிறதுனால, அதாவது தமிழ்நாடு அரசு வந்து புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. பட்ஜெட் கூட்டத்தொடரில் இதை அறிவிச்சிட்டாங்க. இதன் அடிப்படையில வந்து வரக்கூடிய 2026 தேர்தலுக்கு முன்னாடியே அந்த அறிவிப்பு வரும் அப்படிங்கிற ஒரு நல்ல செய்தி கிடைச்சிருக்குது. இந்த செய்தி எனக்கு எப்ப கிடைச்சதுன்னு சொன்னீங்கன்னாக்கா 15/4/2025 அந்த கிடைச்சிருக்கு. இதன் அடிப்படையில வந்து நிதியமைச்சர் கூட முதலமைச்சர் டிஸ்கஷன் பண்ண அடிப்படையில பழைய ஓய்வூதிய திட்டம் 2010க்கு முன்னாடி இருந்த அந்த ஓய்வூதியதாரர்கள் யாரெல்லாம் வந்து பலன் பெற்றிருக்காங்களோ 2010க்கு அப்புறமும் அந்த ஜிஓ ஒண்ணு போட்டு அவங்க எல்லாருக்கும் பலன் அளிக்கக்கூடிய இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு மாற்று கருத்து கொடுத்திருக்கிறாங்க. எடப்பாடி திரு பழனிசாமி முன்னாள் முதலமைச்சர் வந்து ஒரு குறிப்பு கொடுத்திருக்காங்க. 2015க்கு அப்புறமாவது நீங்க அந்த ஓய்வூதியம் கொடுக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, 2010ல இருந்து 2025 வரைக்கும் கிட்டத்தட்ட 15 வருஷம் யாருக்கெல்லாம் வந்து ஓய்வூதியம் கிடைக்கலையோ அனைவருக்குமே ஓய்வூதியம் கிடைக்கிறதுக்கு தமிழ்நாடு அரசு ஆவணம் செய்யணும், உடனடியாக ஜீவோ வெளியிடுன்னு சொல்லிட்டு பள்ளி ஆசிரியர்கள் சார்பாக தமிழ்நாடு அரசையும் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களையும் ஆசிரியர்கள் சார்பாக நான் அன்போடு கேட்டுக்கிறேன். நண்பர்களே, இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களா இருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.